ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் செய்தியாளர் கே. பிரபுதாஸ். அரக்கோணம் நகராட்சியில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சிகள் கூட எனக்கு நகராட்சி தலைவர் மற்றும் ஆணையாளர் தகவல் தெரிவிப்பது இல்லை என்று துணைத் தலைவர் கலாவதி குற்றம் சாட்டி பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது. அரக்கோணம் நகராட்சியின் சாதாரண நகரமன்ற கூட்டம் திமுகவை சேர்ந்த நகராட்சி தலைவர் லட்சுமி பாரி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் திமுக நகர்மன்ற குழு தலைவர் துரை சீனிவாசன் பேசுகையில், என்னுடைய வார்டில் போல் ஞாயிறு தெருவில் பேவர் பிளாக் சாலை அமைப்பதற்கு எப்போது டெண்டர் விடப்பட்டது, ஒர்க் ஆர்டர் எப்போது கொடுத்தனர் என்று விவரமே தெரியவில்லை. அங்கு சாலை அமைக்கும் பணியும் பாதியில் நிறுத்தப்பட்டுள்ளது. திமுக கவுன்சிலரான எனக்கே தகவல் தெரியவில்லை. மேலும் இரட்டை கண் ரயில்வே சுரங்கப்பாதையில் தண்ணீர் தேங்காமல் சீரமைக்க வேண்டும். அடுத்த மாதம் மயான கொள்ளை திருவிழா நடக்கிறது. இந்த திருவிழாவில் லட்சம் கணக்கான மக்கள் கூடுவார்கள். அதற்கு முன்னதாக ரயில்வே சுரங்கப்பாதையை சுத்தம் செய்ய வேண்டும் என்றார். திமுகவை சேர்ந்த நகராட்சி துணைத் தலைவர் கலாவதி அன்பு லாரன்ஸ் பேசுகையில், எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் தலைவர் லட்சுமி பாரி எனக்கு தகவல் சொல்வதில்லை. அப்படியே சொன்னாலும் நிகழ்ச்சி நடப்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக சொல்கிறார். அதனால் என்னால் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடிவதில்லை. இது குறித்து நகராட்சி தலைவரிடம் கேட்டால் ஆணையரிடம் கேட்க சொல்கிறார். ஆணையாளரிடம் கேட்டால் நகராட்சி தலைவரிடம் கேட்க சொல்கிறார். நான் யாரிடம் கேட்பது என்றார். திமுகவை சேர்ந்த நகராட்சி தலைவர் இருக்கும் நகராட்சியிலேயே அரசு நிகழ்ச்சிகள் கூட திமுகவை சேர்ந்த துணைத் தலைவரான எனக்கு தகவல் தெரிவிப்பதில்லை என்று குற்றம் சாட்டியது பரபரப்பை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து நகராட்சி தலைவர் லட்சுமி பாரி பேசுகையில், மின் கட்டணமாக 1,70,00,000 ரூபாய் செலுத்தாமல் நிலுவை வைத்துள்ளோம். மேலும் நகராட்சி ஊழியர்களுக்கு சம்பளம் தருவதற்கே ரூபாய் 1,70,00,000 தேவைப்படுகிறது. வருமானமே இல்லாத நகராட்சியில் பொது நிதியில் குறைந்தபட்ச வேலைகளே செய்ய முடிகிறது என்று நகராட்சி தலைவர் தெரிவித்தார்.
எங்க பகுதியில் வந்து 3 4 பில்டிங் இடிச்சுக்கிறாங்க.
அந்த வந்து ஒரு விழா வந்து குறைஞ்சபட்சம் வந்து 1 லட்சம் பேர் மேலே வருவாங்க. அந்த விழாவில் டெய்லி டெய்லி கம்பல்சரி அங்கே ஒரு 10 பேர் போட்டு மாஸ் கிளீனிங் மாதிரி பண்ணாதான் உண்டே தவிர இல்லை இது பெரும் பிரச்சனையாகும். ஏற்கனவே அது போன வருஷம், அது முன்ன வருஷமே வந்து போராட்ட நிலவரம் வந்தது. அதை கவுன்சிலர்லாம் சேர்ந்து தடுத்து நிறுத்தினாங்க. அதனால தயவு செய்து கமிஷனர்களும் இங்கே நம்ம சேர்மன் அதை போய் நேரடியாக பார்வையிட்டு அது உடனுக்குடியே உண்டான வேலையை செய்யணும். நீங்கள் டெய்லி வந்து காலையில் ஒரு 1000 பேர், சாயங்காலம் 1000 பேர் மாலை போட்டு உள்ளே வராங்க. டெய்லி தேவையில்லாத பிரச்சனையை வந்து தவிர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதே டைம்ல எலெக்ஷன் வந்து இந்த பெண்டிங் ஒர்க்கெல்லாம் தயவு செய்து கொஞ்சம் அதிக மீ மார்க்கெட் வந்து ஒரு 12 கட்டுறோம்.
இதெல்லாம் என்ன பண்ணீங்க? அது எங்க இருக்கு?
ஐநாஸ் நைட்டு பூஜை போடுறதுக்கு எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. அப்புறம் 12:30 மணிக்கு வாட்ஸ்அப் பார்த்தா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுருக்குறாங்க. அவர் பாரியம்மா வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு சொன்னாங்களாம். பாரியம்மா வந்து ஒரு 12 மணி சொல்லிக்கிறாங்க. நான் வெளியே போயிட்டேங்க. அன்னைக்கு வெளியே போயிட்டு வந்தேன். அப்புறம் வந்து அவர் ஃபோன் பண்ணாரு, நான் வர முடியாது என்னால். அது ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னாலும் நான் வருவேன் இல்லைங்களா? என்ன ஒரு தகவல் ஏன் எனக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க? யார்தான் எனக்கு சொல்றதுனே தெரியல எனக்கு. இது வரைக்கும் எனக்கு யார் சொல்றதுன்னு நானும் பல முறை கேட்டேங்க. சார் நான் சொல்றேன், நீங்க என்ன ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்க தேர்ந்தெடுத்து சேர்மனை தான் நீங்க சேர்மனை கேட்கணுன்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா எனக்கு தெரியாதுப்பா, ஆஃபீஸ்ல தான் சொல்லணுன்றாங்க. நான் யார்கிட்ட போய் என்ன கேட்கறதுன்னு எனக்கு புரியலைங்க. இது சரியான தகவல் எனக்கு சொல்லும்போது அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.